இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியிலே இன்றைய பத்திரிகைகளிலே பிரசுரமாயிருக்கிற செய்திகளை பார்க்கலாம். முதல்ல ஈழநாட்டு பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். காணாமலாக்கப்பட்டோர் விவகாரம் 3 வருடங்களில் தீர்வு தருவேன், ஜனாதிபதி ரணில் பொறுப்பு கூறலுக்கும் தயார் என்கிறார். வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் பிரச்சினைக்கு 3 வருடங்களுக்குள் நிரந்தர தீர்வை நான் தருவேன் என்று தெரிவித்துள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தொடர்பில் பொறுப்பு கூறவும் தயாராக உள்ளார் என்று கூறியுள்ளார் என்கிறதான செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம். யாழில் ஆற்றிய உரைக்காக அனுரவை கைது செய்யுங்கள். யாழ்ப்பாணத்தில் ஆற்றிய உரைக்காக அனுரகுமார திசாநாயக்கவை கைது செய்ய வேண்டும் என்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. ரணிலின் வெற்றி மூலமே தீர்வுகளை எட்ட முடியும், அமைச்சர் டக்ளஸ் சொல்கிறார். ரணிலின் வெற்றி மூலமே தமிழ் மக்களின் அபிவிருத்தி, அன்றாட பிரச்சினைகள், அரசியல் உரிமைசார் பிரச்சினைகளுக்கு தீர்வு எட்ட முடியும். இதுவே உண்மையும் கூட. இவ்வாறு கடற்தொழில் அமைச்சர் KN Douglas Devananda தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கு இணைக்கப்படாது யாழில் நாமல் ராஜபக்ச சொல்கிறார் என்கிறதான ஒரு செய்தி. சஜித்துக்கான ஆதரவில் எந்த மாற்றமும் இல்லை, தமிழரசு கட்சி அறிவிப்பு. பிரதான வேட்பாளர்களுடன் பேச்சுக்கு போக மாட்டேன், பொது வேட்பாளர் அரியநேந்திரன். இலங்கைக்கு 10 கோடி டாலர் ஆசிய வங்கி ஒப்புதல். இலங்கையில் வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவாக 10 கோடி டாலர்களை கடனாக வழங்குவதற்கு ஆசிய அபிவிருத்தி வங்கி ஒப்புதல் அளித்தது. யாழ் கொழும்பு ரயில் சேவையை ஆரம்பிப்பது மேலும் தாமதமாகும், பரீட்சாந்த பயணம் ரத்து என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. கட்சி தீர்மானத்தை ஏற்றேன் என சுமந்திரன் கூறுவது முழு பொய், தமிழரசின் ஸ்ரீதரன் அறிவிப்பு என்கிறதான ஒரு செய்தி. மனித உரிமைகள் பேரவையில் இலங்கைக்கு கால நீடிப்பு அக்டோபர் 7 தீர்மானமாகும் என்கிறதான செய்திகள் முதற்பக்க செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். விதிமீறல் முறைப்பாட்டை அடுத்து வர்த்தக நிலையங்கள் அகற்றம். வவுனியாவில் நேற்று விதிமீறல் முறைப்பாட்டை அடுத்து புதிதாக அமைக்கப்பட்ட கடைகளை அகற்ற மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலகர் உத்தரவிட்டுள்ளார். சிறார் துஷ்பிரயோகம் 6 மாதங்களில் மாத்திரம் 491 முறைப்பாடுகள் பதிவு. நடப்பு ஆண்டில் முதல் 6 மாதங்களில் சிறுவர் பாலியல் துன்புறுத்தல்கள் தொடர்பில் 491 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன என்று அனுராதபுரம் மாவட்ட சிறுவர் பாதுகாப்பு உத்தியோகத்தர் மகேந்திர தசநாயக்க தெரிவித்துள்ளார். திஸ்ஸ அத்தநாயக்கவின் அறிக்கை ரூபாய் 100 கோடி கோரி ஹரிணி வழக்கு. கெகலியவை நீதிமன்றில் முன்னிலையாக உத்தரவு என்கிறதான ஒரு செய்தி. வெளிநாட்டு மதுபானம் கடத்திய 6 பேர் கைது. சீனி வரி குறைப்பு வழக்கு ஏப்ரல் 2 விசாரணை என்கிறதான ஒரு செய்தி. பழி தீர்க்கும் நோக்கிலேயே தமிழரசியல் கைதிகள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனரா, குரலற்றோரின் குரல் அமைப்பினர் கேள்வி என்கிறதான செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. தமிழக செய்திகள் பக்கத்தில் பார்க்கலாம். மது ஒழிப்பில் ஈடுபட்டால் பாமக ஆதரவு வழங்கும் அன்புமணி திட்டமிட்டம். மது ஒழிப்பு மாநாட்டை யார் நடத்தினாலும் ஆதரவு வழங்குவோம் என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார்.
ராகுல் காந்தியை இந்திய மக்கள் ஒருபோதும் மன்னிக்க மாட்டார்கள், வானதி MAL கடும் எதிர்ப்பு என்கிறதான ஒரு செய்தி. நிதி ஒதுக்குவதில் பாஜக பாரபட்சம், காங்கிரஸ் குற்றச்சாட்டு. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளை பார்க்கலாம். வாக்களிக்கும் உரிமையை கோரி பல்கலை மாணவர்கள் முறையீடு மனித உரிமைகள் ஆணைக்குழுவில். ஜனாதிபதி தேர்தலில் பல்கலைக்கழக மாணவர்கள் பலருக்கு வாக்களிப்பதற்கான சந்தர்ப்பம் அற்றுப்போவதாக தெரிவித்து மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பச்சிலைப்பள்ளியில் தொழிற்சந்தை என்கிறதான ஒரு செய்தி. இலங்கை போக்குவரத்து சபை வவுனியா சாலையில் ஊழியர்கள் பணி புறக்கணிப்பு. தமது ஊழியர்களை தாக்கியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி இலங்கை போக்குவரத்து சபையின் வவுனியா சாலை ஊழியர்கள் நேற்று பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளனர் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. இறையாண்மை முறிகளை கொள்வனவு செய்த முதலீட்டாளர்கள் அவற்றை விற்கும் நிலைமை இலங்கையில் அரசியல் நிச்சயமற்ற தன்மையால். இலங்கையின் அரசியல் நிச்சயமற்ற தன்மையை அடிப்படையாக கொண்டு இறையாண்மை முறிகளை கொள்வனவு செய்துள்ள முதலீட்டாளர்கள் அவற்றை விற்பனை செய்யும் நிலைமை உருவாகியுள்ளதாக உலகின் முன்னணி பொருளாதார செய்தி வழங்குனரும் இணையதளம் தெரிவித்துள்ளது என்கிறதானது செய்தி பிரசுரமாகி இருக்கின்றது. முகாமைத்துவ வணிக கற்கைகள் பீடத்தின் ஏற்பாட்டில் நாளைய முதலீடு இளங்கலை ஆய்வு மாநாடு ஆரம்பம். வட்டுக்கோட்டையில் பாரதி வீதி நேற்று முன்தினம் திறந்து வைப்பு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. 12 ரயில்கள் தற்காலிகமாக சேவையிலிருந்து நிறுத்தம். ராஜதந்திர உறவை வலுப்படுத்தும் தலைவரை தெரிவு செய்ய வேண்டும், அமைச்சர் சுசில் கோரிக்கை. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் அறிவும் அனுபவம் உள்ள தலைவரையே மக்கள் தெரிவு செய்ய வேண்டும் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளார். தமிழ் மக்கள் பிரதிநிதிகளின் ஆதரவு சஜித் பிரேமதாசவுக்கு தி அத்தநாயக்க கூறுகிறார். நிபந்தனை அடிப்படையிலேயே சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு முஸ்லிம் காங்கிரஸ் அறிவிப்பு. 13ஐ அமல்படுத்த வேண்டும் என்ற நிபந்தனையின் அடிப்படையிலேயே சஜித்துக்கு ஆதரவை வழங்க தீர்மானித்ததாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தெரிவித்துள்ளது. பொது வேட்பாளருக்கு ஆதரவளிப்பதன் மூலம் தமிழர் பலம் கொண்ட சக்தியாக உருவாகலாம். தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவளிப்பதன் மூலம் தமிழ் மக்கள் உறுதியான பலம் கொண்ட சக்தியாக உருவாக முடியும் என தமிழ் பொது கட்டமைப்பின் உறுப்பினர் ரேனியஸ் செல்வின் தெரிவித்தார் என்கிறதான அந்த செய்தி தொடர்கின்றது. பொருளாதார வீழ்ச்சியை விரும்பாதோர் சிலிண்டர் சின்னத்துக்கு வாக்களியுங்கள், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவிப்பு. பொருளாதார வீழ்ச்சியை விரும்பாதவர்கள் செப்டம்பர் 21 சிலிண்டர் சின்னத்துக்கு வாக்களியுங்கள் என ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். கல்வித்துறையில் விசேட மாற்றங்கள் கோருகிறார் சஜித் பிரேமதாச. நான் வெற்றி பெற்றால் மகிந்ததான் பிரதமர் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. அந்த செய்தியை பார்க்கலாம். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் நாம் வெற்றி பெற்றால் பிரதமர் பதவியை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு வழங்க உள்ளேன் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். நல்ல வைத்தியரை மாற்றினால் என்ன நடக்கும் என சிந்தியுங்கள், ரணிலை ஆதரிக்கும் பிரசாரத்தில் அலி சப்ரி. நல்ல வைத்தியரிடம் நீங்கள் சிகிச்சைக்கு சென்று அதனால் நல்ல பலன் கிட்டும் போது அந்த வைத்தியரை மாற்றினால் என்ன நடக்கும் என்பதை மக்களாகிய நீங்கள் சிந்திக்க வேண்டும் என அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். நாட்டை கொள்ளையிடுவதற்கான நல்லதொரு குழுவினர் ரணிலுடன் அனுரகுமார குற்றச்சாட்டு.
சமகால நிலவரம் கருதியே சஜித்துக்கு ஆதரவளிக்க முடிவு, கீதா குமாரசிங்க கூறுகிறார். தமிழர் சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட வேண்டும், ஸ்ரீதுங்க ஜெயசூரிய கருத்து. மகிந்தவை கொலை செய்ய சதி முயற்சி, விடுதலை புலிகள் அமைப்பு தோற்கடிக்கப்பட்டாலும் அதன் அலை இன்னும் ஓயவில்லை என பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் திச குட்டியாராட்சி தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் பணத்தில் பிரசாரம் மேற்கொள்ளவில்லை என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. பிரபல கலைஞர்கள் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு. சாய்ந்தமருதில் அரசியல் மேடையில் இரு குழுக்களுக்கிடையே மோதல், கலகமடக்கும் போலீசார் களத்தில். அம்பாறை மாவட்டம் சாய்ந்தமருதில் ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்து நேற்று முன்தினம் மாலை நடைபெற்ற இயலும் ஸ்ரீலங்கா கூட்டம் நிறைவு பெற்ற பின்னர் இரு குழுக்களுக்கிடையில் மோதல் நிலை உருவானது. புலமைப்பரிசில் பரீட்சை எழுதும் மாணவர்களுக்கு அனுமதி அட்டை என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. அறிவிப்பாளர் போட்டி மாணவர் இருவர் இறுதிப் போட்டி. இலங்கை மொரட்டுவ பல்கலைக்கழக மாஸ் மீடியா கழகம் அகில இலங்கை ரீதியில் இணையதளத்தினூடாக நடத்திய அறிவிப்பாளர் போட்டியில் கல்முனை சாகிரா தேசிய கல்லூரி மாணவர்கள் இருவர் அரையிறுதிப் போட்டியில் வெற்றி பெற்று இறுதிப் போட்டிக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளனர் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. நற்பிட்டிமுனை நூலகத்தில் எழுத்தறிவு தின நிகழ்வுகள் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. வாக்களிப்பது எப்படி? அம்பாறை மாவட்டத்தில் பரவலாக சுவரொட்டிகள். கிண்ணியா மத்திய கல்லூரியில் விஞ்ஞான செய்முறை கண்காட்சி. உலக செய்திகள் பக்கத்தில் பார்க்கலாம். இடம்பெயர்ந்த மக்கள் தங்கியிருந்த பாடசாலை மீது இஸ்ரேல் தாக்குதல். ஐநா பணியாளர்கள் 6 பேர் உட்பட பலர் பலி. காசாவில் இடம்பெயர்ந்த பலஸ்தீனர்கள் தங்கியிருந்த பாடசாலை மீது இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் ஐநாவின் பணியாளர்கள் 6 பேர் உட்பட 14 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். பலர் காயமடைந்தனர். விமான தாக்குதல் இடம்பெற்றது என ஐநா தெரிவித்தது என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. பாலியல் துஷ்பிரயோகத்துக்குள்ளான 402 சிறுவர்கள் மீட்பு, 171 பேர் சிக்கினர். அமெரிக்காவால் உக்ரைனுக்கு $700 மில்லியன் நிதியுதவி என்கிறதான ஒரு செய்தி. விநாயகர் சிலை ஊர்வலத்தின் போது கர்நாடகாவில் வெடித்தது வன்முறை, 144 தடை உத்தரவு பிறப்பிப்பு. பாராளுமன்றத்துக்குள் நுழைந்த போராட்டக்காரர்களால் பதற்றம். மெக்சிகோவில் நீதித்துறை சீர்திருத்தம் குறித்து பாராளுமன்றம் ஆராய்ந்து கொண்டிருந்த போது திடீரென உள்ளே நுழைந்த போராட்டக்காரர்கள் வன்முறையில் ஈடுபட்டனர் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. வடகொரியா மீண்டும் ஏவுகணை சோதனை. பலி எண்ணிக்கை 41,000 தாண்டியது. ஹமாஸ் அமைப்பினரை குறிவைத்து காசா மீது இஸ்ரேல் படைகள் நடத்தி வரும் தாக்குதல்களால் பலி எண்ணிக்கை 41,084 அதிகரித்தது என பலஸ்தீன சுகாதாரத்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. சிறந்த நாடுகளின் பட்டியலில் சுவிட்சர்லாந்துக்கு முதலிடம், 33வது இடத்தில் இந்தியா என்கிறதான செய்திகள் உலக செய்திகள் பக்கத்திலே பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். மன்னார் நீதிபதியை இழிவுபடுத்தி சுவரொட்டிகள் ஒட்டிய மூவர் கைது, தனியார் பஸ் சாரதி ஒருவரும் உள்ளடக்கம். மன்னார் மேல் நீதிமன்ற நீதிபதி MMM மிகாலை இழிவுபடுத்தும் வகையில் சுவரொட்டிகளை கொழும்பிலும் அதன் புறநகர் பகுதிகளிலும் ஒட்டிய தனியார் பஸ் சாரதி உட்பட மூவர் கைது செய்யப்பட்டதாக கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவு தெரிவித்துள்ளது என்கிறதான செய்தி. இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கலாம்.
பொருளாதார தடை ஒரு கருவி மட்டுமே, அந்நாட்டு தமிழ் எம்பிக்கு பிரித்தானியா பதில். உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டை இல்லாதோரும் வாக்களிக்க முடியும் என்கிறதான ஒரு செய்தி. மிகவும் நூதனமாக இத்தாலிக்கு தப்ப முயன்ற சிரியா பிரஜைகள் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது. நாவலின் கூட்டம் மீது கல்வீச்சு தாக்குதல் என்கிறதான ஒரு செய்தி. நாடு திரும்புவோர் வாக்காளர் அட்டை இன்றியும் வாக்களிப்பதற்கு ஏற்பாடு. இவை இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்ற முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் வலம்புரி பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
வலம்புரியினுடைய இன்றைய பிரதான தலைப்பு செய்தியாக அமைந்திருக்கிறது. திருமலையில் அதிகரிக்கும் சிங்கள குடியேற்றங்கள் தமிழர்களின் சரித்திரம் மற்றும் கலாசாரத்தை அளிப்பதே பிரதான நோக்கம், த ஆக்லாந்து இன்ஸ்டிடியூட் வெளியிட்ட ஆய்வில் சுட்டிக்காட்டு என்கின்ற செய்தி பிரதான இடத்தை பிடித்திருக்கிறது. தமிழ் மக்களின் சரித்திரம் மற்றும் கலாசாரத்தை அளிப்பதை பிரதான நோக்கமாக கொண்டு திருகோணமலையில் சிங்கள குடியேற்றம் முன்னெடுக்கப்படுவதாக த ஆக்லாந்து இன்ஸ்டிடியூட் வெளியிட்ட ஆய்வில் சுட்டிக்காட்டப்பட்டிருப்பதாக பிரதான செய்தி அமைந்திருக்கிறது. காணாமலாக்கப்பட்டோரின் பிரச்சினைக்கு எதிர்வரும் 3 வருடங்களுக்குள் நிரந்தர தீர்வு ரணில் என்கிற செய்தி. அதாவது வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் பிரச்சினைக்கு எதிர்வரும் 3 வருடங்களுக்குள் நிரந்தர தீர்வு வழங்கப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் சைத்துக்கு ஆதரவு தமிழரசுக் கட்சி உத்தியோகபூர்வமாக அறிவிப்பு என்கிற செய்தியும் இடம் பிடித்திருக்கிறது. தொடர் காய்ச்சல் யாழ் போதனாவில் குடும்பஸ்தர் மரணம். தொடர் காய்ச்சல் காரணமாக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இதில் சுதுமலை தெற்கு ஆனைக்கோட்டையைச் சேர்ந்த திருச்செல்வம் விஜயசெல்வன் வயது 50 என்ற 3 பிள்ளைகளினுடைய தந்தையை இவ்வாறு இறந்திருக்கின்றார் என்கிறவாறு அந்த செய்தி இங்கே தொடர்ந்து செல்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. காய்ச்சல் காரணமாக கடந்த 3ஆம் தேதி யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டவர் சிகிச்சை பலனின்றி நேற்று முன்தினம் உயிர் இழந்துள்ளார். மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி அவர் ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டு உடற்கூற்று பரிசோதனைக்கு அறிவுறுத்தினார் என்கிறவாறு அந்த செய்தி காணப்படுகிறது. பொருளாதாரம் விஸ்தரிக்கப்படும் அனுர தெரிவிப்பு என்கிற ஒரு செய்தி, அனுரவை கைது செய்க முறைப்பாடு பதிவு என்கின்றவாறு ஒரு தலைப்பிடப்பட்ட செய்தியும் காணப்படுகிறது. தமிழ் அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்பட வேண்டும், யாழில் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல். வடக்கு கிழக்கு இணைக்கப்படாது, காணி போலீஸ் அதிகாரம் வழங்கப்படாது, மக்களுடன் ஆராய்ந்து 13ஆம் திருத்தம் தொடர்பில் முடிவு போன்ற விடயங்களை அவர் சொல்லியிருப்பதாக அந்த செய்தி. மஹிந்தவை கொல்ல சதித்திட்டம் என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி காணப்படுகிறது. தெல்லிப்பளையில் சடலம் மீட்பு. தெல்லிப்பளையில் குடும்பஸ்தர் ஒருவர் நேற்று சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். வயது 64. பௌத்தத்தை பாதுகாப்பேன், ஏனைய மதங்களுக்குரிய அந்தஸ்து சஜித் என்கிறவாறு ஒரு செய்தியும் இங்கே பிரதான இடத்தை பிடித்திருக்கிறது. பருத்தித்துறை பிரதேச சபை உறுப்பினர் மீது கத்திக்கூத்து. அதாவது பருத்தித்துறை பிரதேச சபை முன்னாள் உறுப்பினரான கந்தப்பு கிரிதரன் என்பவர் மீது கத்திக்கூத்து தாக்குதல் நடாத்தப்பட்டிருப்பதாக முன்பக்க செய்தி இங்கே இடம் பிடித்திருக்கிறது.
உட்பக்க செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்திய டெஸ்ட் தொடருக்கான பங்களாதேஷ் அணி அறிவிப்பு என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. அதுவும் முக்கிய செய்தியாக இங்கே இடம் பிடித்திருக்கின்றது. இந்தியாவுக்கு எதிராக இம்மாதம் இடம்பெறவுள்ள 2 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாட உள்ள 16 பேர் கொண்ட அணியினை பங்களாதேஷ் கிரிக்கெட் நிர்வாகம் அறிவித்திருப்பதாக அந்த செய்தி. தமிழீழ கனவை நனவாக்க விடமாட்டேன் நாமல் சூளுரை. விடுதலை புலிகள் அன்று கோரிய தமிழீழ கனவு நனவாக ஒருபோதும் இடம் அளியேன் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அவிசாவளையில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சாரத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருப்பதாகவும் அந்த செய்தி. பன்முக நோக்கில் பாரதி யாழில் இடம்பெற்ற நிகழ்வு. மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் நினைவு தினத்தை முன்னிட்டு லிங்காஸ்வர கீதம் வழங்கிய பன்முக நோக்கில் பாரதி என்னும் விசேட நிகழ்வு நேற்று முன்தினம் புதன்கிழமை யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றதாக அந்த செய்தி. ஏனைய செய்திகளை பார்க்கலாம். ஆதீனத்துக்கும் ஆயர் இல்லத்துக்கும் சென்று கலந்துரையாடிய நாமல் என்கிற செய்தி. யாழ்ப்பாண மாவட்ட விவசாய குழு கூட்டம் தொடர்பான ஒரு செய்தியும் காணப்படுகிறது. யாழ் கோண்டாவில் இந்து கல்லூரியின் பரிசல் தினம் இன்று வெள்ளிக்கிழமை காலை 9 மணி அளவில் பாடசாலை அதிபர் தலைமையில் நடைபெற இருப்பதாகவும் ஒரு செய்தி. நாளைய முதலீடு பல்கலையில் இளங்கலை ஆய்வு மாநாடு என்கிற ஒரு தலைப்பில் ஒரு செய்தி. பொன் சிவபாலனின் நினைவு தினமும் அனுஷ்டிப்பு என்கிற செய்தியும் காணப்படுகிறது. அதேபோன்று யாழ் இருபாலை கிழக்கு கேணி குளம்பதி அருள்மிகு லிங்க விநாயகர் தேவஸ்தான வருடாந்த மகோற்சவம் நாளை மறுதினம் ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணிக்கு, அதாவது நாளை காலை 10 மணிக்கு, நாளை மறுதினம் ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணிக்கு கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி தொடர்ந்து 15 தினங்கள் உற்சவங்கள் நடைபெற இருக்கிறது. யாழ் இருபாலை கிழக்கு கேணி குளம்பதி அருள்மிகு லிங்க விநாயகர் தேவஸ்தான வருடாந்த மகோற்சவம் தான் நாளை மறுதினம் இடம்பெற இருக்கிறது. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஜனாதிபதி தேர்தல் வன்முறை அபாயம், உச்சக்கட்ட பாதுகாப்பு வழங்க தீர்மானம் என்கின்ற ஒரு செய்தியும் காணக்கூடியதாக இருக்கிறது. அதுவும் முக்கிய செய்தியாக காணப்படுகிறது. பல்கலைக்கழக மாணவர்கள் வாக்களிக்கும் வாய்ப்பை இழக்க நேரிடலாம், மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு. அதாவது ஜனாதிபதி தேர்தலில் பல பல்கலைக்கழக மாணவர்கள் வாக்களிக்கும் வாய்ப்பை இழக்க நேரிடும் என இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பான முறைப்பாடு பெப்ரல் அமைப்பினால் ஆணைக்குழுவிற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழுவின் ஆணையாளர் நாயகம் நிமல் புஞ்சிகேவா தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி. ஏனைய வெளிநாட்டு செய்திகள் பக்கத்துக்குள் சென்றால், மக்கள் தங்கியிருந்த பாடசாலை மீது தாக்குதல், ஐநா பணியாளர்கள் 6 உட்பட 14 பேர் காசாவில் உயிரிழப்பு என்கிற செய்தி. கென்யாவில் விமான நிலைய ஊழியர்கள் வேலைநிறுத்த போராட்டம். நைரோபி விமான நிலையத்தை அதானி நிறுவனத்துக்கு ஒப்படைக்கும் முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவித்த நிவாரணப் போராட்டம் இடம் பிடித்திருக்கிறது. அமேசானில் வரலாறு காணாத வறட்சி, அது எல்லோருக்குமே தெரியும், நாங்கள் ஏற்கனவே பார்த்த செய்தி. அணு ஆயுத போருக்கு வடகொரியா தயார். அமெரிக்காவின் செயற்பாடு நாளுக்கு நாள் அச்சுறுத்தல் அளிக்கும் வகையில் உள்ளது. இதனால் அமெரிக்காவுடனான அணு ஆயுத போருக்கு தயாராக இருக்க வேண்டும் என வடகொரியா ஜனாதிபதி கிம் ஜாங் உன் அறிவித்திருப்பதாக அந்த செய்தி. பனிப்பாறையுடன் மோதிய சொகுசு கப்பல் அமெரிக்காவின் அலாஸ்கா மாநிலத்தில் உள்ள ஜூனோ நகருக்கு தெற்கே டிரேசி ஆம்ஃபார்ஜு தாம் ஃபஜோர்டு கடல் வழியாக பயணித்த உலகின் மிக பெரும் சொகுசு கப்பல்களில் ஒன்றான கார்னிவல் குரூஸ் கடந்த வாரம் ஒரு சிறிய பனிப்பாறையில் மோதி விபத்துக்குள்ளாகி இருப்பதாகவும் அந்த செய்தி காணப்படுகிறது. துரித உணவுகளால் ஏற்படும் ஒவ்வாமை நோய் 30% சிறுவர்கள் பாதிப்பு. துரித உணவு வகைகளை உண்பதால் சிறுவர்களுக்கு அடோபிக்ஸ் எக்ஸிமா எனப்படும் ஒருவித ஒவ்வாமை நோய் ஏற்படும் என கொழும்பு சீமாட்டி சிறுவர் வைத்தியசாலையின் சீமாட்டி சிறுவர் வைத்தியசாலையினுடைய நோய் வைத்தியர், அதாவது தோல் வைத்தியர் ஸ்ரீஜானி சமரவீர தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி. உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டையின்றியும் வாக்களிக்கலாம். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டையின்றியும் வாக்கினை பதிவு செய்ய முடியும் என்று மேலதிக தேர்தல்கள் ஆணையாளர் சிவசுப்பிரமணியம் அச்சுதன் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி. வீட்டுத்திட்ட வீடுகளில் இதுவரை குடியேறாத பயனாளிகள் நடவடிக்கை எடுக்குமாறு பொது அமைப்புகள் வலியுறுத்து. முல்லைத்தீவு மாவட்டத்தில் அமைக்கப்பட்ட பல நிரந்தர வீடுகளில் குடும்பங்கள் வசிக்காத தொடர்பாக முல்லைத்தீவு மாவட்ட செயலகம் இறுக்கமான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என பொது அமைப்புகள் வலியுறுத்தியிருப்பதாக அந்த செய்தி. சிறுவர் உரிமைகளை பாதுகாக்க கோரி நடைபவனி இது ஒட்டிசூட்டான் பிரதேசத்துக்கு முன்பாக நேற்று முன்தினம் இடம்பெற்றது. முக்கொம்பனிலிருந்து துணுக்காய்க்கு பேருந்து சேவையை நடாத்துங்கள் பொதுமக்கள் கோரிக்கை. அதாவது கிளிநொச்சி புனரி முக்கொம்பனுக்கும் காலையில் வருகின்ற இலங்கை போக்குவரத்து சபையின் பேருந்தினை முல்லைத்தீவின் துணுக்காய் வரை சேவையில் ஈடுபடுத்துவதற்கு அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற விவசாய குழு கூட்டம் என்கிற ஒரு செய்தி. எந்த பிரதான கட்சி தலைவருடனும் பேச்சுவார்த்தை நடாத்தப் போவதில்லை தமிழ் பொது வேட்பாளர் அரியநேத்திரன். தமிழ் பொது வேட்பாளர் என்ற ரீதியில் என்னை எந்த பிரதான கட்சி தலைவர்களும் பேசுவதற்காக அழைக்கவில்லை, அவ்வாறு அழைத்தாலும் நான் செல்ல போவதும் இல்லை என தமிழ் பொது வேட்பாளர் ப. அரியநேத்திரன் குறிப்பிட்டிருக்கிறார் என்கிறவாறு அந்த செய்தி காணப்படுகிறது. வவுனியா ஐபோ சபையினர் நேற்றும் பணிப்புறக்கணிப்பு. இந்தியாவுக்கு தப்பி செல்ல முயன்றவர் கட்டுநாயக்கவில் கைது. பேருந்து ஆட்டோ மோதி விபத்து, பெண் உயிரிழப்பு போன்ற செய்திகளும் இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. இவை இன்றைய வலம்புரி பத்தினுடைய முக்கிய செய்திகள். அடுத்து நாங்கள் உதயனுடைய செய்திகளை பார்க்கலாம்.
உதயன் பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். தமிழர்களுக்கு தீர்வாக 13 தரவே மாட்டேன், யாழில் வைத்து நாமல் அடம்பிடிப்பு. ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றால் 13வது திருத்தத்தை நடைமுறைப்படுத்துவேன் என்ற பொய் வாக்குறுதியை நான் வழங்க மாட்டேன். அவ்வாறு 13வது திருத்தத்தை முற்றாக நடைமுறைப்படுத்த என்னால் முடியாது என்று ஸ்ரீலங்கா ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார் என்கிறதான செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக உதயன் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம். சஜித்துக்கு ஆதரவு முடிவில் மாற்றமில்லை, தமிழரசு கட்சி அறிவித்தல். அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி ஸ்ரீலங்காவுக்கு கால அவகாசம், ஜனாதிபதி தேர்தலை வைத்து இறுதி முடிவு என்று தகவல். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையால் இலங்கைக்கு மேலும் ஒரு வருடம் அல்லது 2 வருடங்கள் கால அவகாசம் வழங்கப்பட வாய்ப்பிருப்பதாக எதிர்பார்க்கப்படுகின்றது. அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி வரை இது தொடர்பான முடிவு எடுக்கப்பட உள்ளது என்கிறதானது செய்தி கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தியாக பிரசுரமாக இருக்கின்றது. போர்க்குற்றவாளிகளுக்கு பொருளாதார தடைகள் தெளிவான பதில் வழங்க பின்னடிக்கிறது பிரிட்டன். மகள் கர்ப்பம், தந்தை கைது. தனது மகளை பலமுறை பாலியல் வன்புணர்வுக்குட்படுத்தி கர்ப்பமாக்கிய தந்தை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
தமிழ் அரசியல் கைதிகளை விடுதலையை நிலைநாட்டுக, குரலற்றவர்களின் குரல் வலியுறுத்து. கனடாவிலிருந்து காணி வாங்க வந்தவரின் 85 லட்சம் ரூபாய் அபேஸ் என்கிறதான ஒரு செய்தி. ஜனாதிபதி தேர்தல் 2024 வாக்களிப்பது எப்படி தெளிவூட்ட திட்டம். தமிழரின் சுயாட்சியை வலியுறுத்தும் ஜனாதிபதி வேட்பாளர் கொபாகே யாழ் வருகை என்கிறதான ஒரு செய்தி. குழு மோதல் காரணமாக ஜெயவர்தன பல்கலை தற்காலிகமாக மூடல். போலீஸ் பொறுப்பதிகாரி மீது முறையிட்டவருக்கு வாழ்வெட்டு என்கிறதான செய்திகள் முதற்பக்க செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக இணைய செய்திகளை பார்க்கலாம். தமிழீழ கனவை நனவாக்க அனுமதியே நாமல் தெரிவிப்பு. வடக்கு கிழக்கை இணைக்கவும் தமிழீழ கனவு நனவாகவும் ஒருபோதும் இடமளியேன் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். மணியும் சிவப்பு நிறமும் மக்கள் மனதில் கருகி திலும் அமனுகம சுட்டிக்காட்டு. நாட்டின் ஒருமைப்பாட்டுக்கு நாமலே சிறந்த தலைமை கூறுகிறார் சரத் வீரசேகர. இராணுவத்தினரின் கௌரவம் மற்றும் உரிமைகளை பொதுஜன பெரமுனவினால் மாத்திரமே பாதுகாக்க முடியும். நாட்டின் ஒருமைப்பாட்டை பாதுகாக்க விரும்புபவர்கள் பொதுஜன பெரமுனவுக்கு வாக்களிக்க வேண்டும் என்கிறதான அந்த செய்தி தொடர்கின்றது. அரசியல் மேடையில் குழுக்கள் மோதல். தொழிற்சந்தை ஆளுமைக்கேற்ற கல்வி முறை மறுசீரமைப்பு சஜித் தெரிவிப்பு. தனியார் துறை ஊதியம் இந்த மாதம் அதிகரிப்பு என்கிறதான வினாக்குறியுடன் கூடிய அந்த செய்தி பிரசுரமாக இருக்கிறது. அந்த செய்தியை பார்க்கலாம். தனியார் துறை ஊழியர்களுக்கான குறைந்தபட்ச அடிப்படை சம்பளத்தை 21,000 ரூபாவாக மாற்றும் சட்டவரைவில் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன நேற்று முன்தினம் புதன்கிழமை கையொப்பமிட்டுள்ளார் என்கிறதான அந்த செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. வவுனியா சிறையில் 17 கைதிகள் விடுதலை. தேர்தல் கண்காணிப்பு குழு மன்னாரில் கலந்துரையாடல் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. வாக்காளர் அட்டைகள் 10 மில்லியன் விநியோகம். தபால் திணைக்களத்தினூடாக இதுவரையில் 10 மில்லியனுக்கும் அதிக வாக்காளர் அட்டைகள் விநியோகம் செய்யப்பட்டுள்ளதாக சிரேஷ்ட பிரதி தபால் அதிபர் ராஜித ரணசிங்க தெரிவித்துள்ளார். இணையவழி ஆட்சேர்ப்பு ரூபா 10 மில்லியன் லாபம். யாழ் சிறையில் 19 கைதிகள் விடுதலை என்கிறதான ஒரு செய்தி. தேர்தலில் வாக்களிக்க தற்காலிக அடையாள அட்டை. தேசிய அடையாள அட்டைக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு ஆட்பதிவு திணைக்களத்தால் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பதற்கு வசதியாக விண்ணப்பதாரர்களுக்கு தற்காலிக அடையாள அட்டை விநியோகிக்கப்படுகிறது. கிராம அலுவலர் மற்றும் பிரதேச செயலர் ஆகியோரின் கையொப்பமிட்டு பெற்று வாக்களிக்கும் போதும் பயன்படுத்த முடியும் என ஆட்பதிவு திணைக்களம் அறிவித்துள்ளது. மென்பந்து சுற்றுப் போட்டியில் சுழிபுரம் சாடோ சாம்பியன் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. மலையக மக்களின் உரிமைக்கு நாம் குரல் கொடுப்போம், விக்னேஸ்வரன் தெரிவிப்பு. தமிழ் பொது வேட்பாளர் அரியநேந்திரன் நாடாளுமன்றத்தில் மலையக மக்களுக்காக முன்னர் குரல் கொடுத்தவர் ஆவார். அவர் மலையக மக்களை சகோதர சகோதரிகளாகவே நேசிக்கின்றார். மலையக மக்களும் கிழக்கிலங்கை முஸ்லிம் மக்களும் அவருக்கு ஆதரவாக ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பதை அவர் மிகுந்த மகிழ்வுடன் ஏற்றுக்கொள்வார் என்கிறதானது செய்தி தொடர்கின்றது. வர்த்தக விசா சிக்கல் தீர்க்குமாறு கோரிக்கை.
தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். ரஷ்யாவால் நிலாவில் அணுமின் நிலையம் திட்டத்தில் இணைவதற்கு இந்தியா சீனா விருப்பம். நிலவில் அணுமின் நிலையம் அமைக்க ரஷ்யா திட்டமிட்டுள்ளது. இதில் இணைந்து செயற்பட இந்தியாவும் சீனாவும் விருப்பம் தெரிவித்துள்ளன. ரஷ்ய அணுசக்தி அமைப்பின் தலைவர் அலெக்சி லிசாசெவ் இத்தகவலை ஊடகங்களிடம் பகிரங்கப்படுத்தியுள்ளார் என்கிறதானது செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. வவுனியா இலங்கை போக்குவரத்து சபை சாலை நேற்று பணி புறக்கணிப்பு, பயணிகள் அசௌகரியம். நெல்லியடி பாடசாலையில் குடிநீர் இயந்திரம் வழங்கல் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. அரசியல்வாதிகள் அனைவரதும் மோசடிகளை நான் அறிவேன், அனுர மீண்டும் முழக்கம். நான் 24 வருடங்களாக நாடாளுமன்றத்தில் இருக்கின்றேன். இந்த அத்தனை அரசியல்வாதிகளின் கண்டவாளங்களையும் நான் அறிவேன். அவர்கள் எப்படி தமக்கும் தமது குடும்பத்திற்கும் வழி சமைத்துக் கொள்கிறார்கள் என்பதும் தெரியும் என்கிறதான செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. அச்சுறுத்தி ரணிலின் வெற்றியை ஒருபோதும் தடுத்துவிட முடியாது, அன்ற தனப்பிரனுக்கே ஐக்கிய தேசிய கட்சி சவால். தேர்தலில் பின்னுக்கு தள்ளப்படுவதை உணரும் போது தேசிய மக்கள் சக்தி மக்களை அச்சுறுத்தும் நடவடிக்கையை ஆரம்பித்துள்ளது என்கிறதானது செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. சஜித் அனுரவிடம் திட்டங்கள் இல்லை, ரணில் குற்றச்சாட்டு. ஐநா பணியாளர்கள் இஸ்ரேலால் படுகொலை என்கிறதான ஒரு செய்தி. இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கலாம். அணுவாயுத மோதலில் ஈடுபடுவதற்கு தயார், அமெரிக்காவுக்கு வடகொரியா எச்சரிக்கை. அமெரிக்காவுடன் அணுவாயுத மோதலில் ஈடுபடுவதற்கு தயார் என்றும் அந்த வலிமை வடகொரியாவிடம் உள்ளதாகவும் அதிபர் கிம் ஜோங் உன் தெரிவித்துள்ளார் என்கிறதான செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய பத்திரிகைகளிலே பிரசுரமாக இருக்கின்ற முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியிலே சிறியதொரு விளம்பர இடைவெளியை தொடர்ந்து மீண்டும் நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்திருக்கலாம்.